ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம குரூப் த்ரீயில் இருக்க எல் லெட்டரோட சவுண்டை எப்படி ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஒரு குட்டி ஸ்டோரி கேட்கலாமா? இங்கே ஒரு அம்மாவும் சின்ன பொண்ணும் கடைக்கு போகிறாங்க. கடையில் நிறைய கேண்டீஸ் இருக்குது. அதை பார்த்த உடனேவும் அந்த சின்ன பொண்ணு அம்மா எனக்கும் கேண்டீஸ் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. பட் அம்மா நோ சொல்லிடுறாங்க. உடனே அந்த பொண்ணோட ஃபேஸ் ரொம்ப சேட் ஆயிடுது. அதை பார்த்து அவங்க அம்மா ஓகே என்னைக்காச்சும் ஒரு நாள் சாக்லேட் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாலிபாப் வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ அந்த லாலிபாப்பை பார்த்த உடனே அந்த சின்ன பொண்ணு ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆயிடுறான். அந்த லாலிபாப்பை ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக அன்ராப் பண்ணி நாக்கை வச்சு மெதுவாக லிக் பண்ணுறான். லைக் இல் இல். ஸோ எல் லெட்டரோட சவுண்ட் என்னன்னா இல் இல். அப்புறம் அதோட ஆக்ஷன் நம்ம லாலிபாப்பை லிக் பண்ணுவோம்ல, அதுதான். வாங்க லாலிபாப் சாங் கேட்கலாம். We lick a lollipop, we lick a lollipop, l l l l, we lick a lollipop. Okay, story கேட்டாச்சு, சாங் பாடியாச்சு. இப்போ ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இமேஜஸ் பாருங்கள். லேம்ப், லேம்ப். இங்கே எல் லெட்டரோட சவுண்ட் என்னது? L L, lamp. Letter, letter. Lollipop, lollipop. Lorry, lorry. L லெட்டரோட sound L L. அப்புறம் அதோட ஆக்ஷன் நம்ம லாலிபாப்பை லிக் பண்ணுறது. ஜாலி ஃபோனிக்ஸோட லெட்டர் சவுண்ட்ஸ் எல்லாமே ஈஸி தாங்க. நம்ம டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணால் இன்னும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி சர்க்கிளில் இருக்க கிட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு ஃப்ரீ jolly phonics கிளாஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.